பர்சனல் ஃபேவரட்னா இதுதான். இதுவும் இப்போ ரீசெண்டாக இன்ட்ரடியூஸ் பண்ணது தான் இந்த போட் நெக் பேட்டர்ன். யூஸ்வலாக போட் நெக்னா உங்களுக்கு ஃப்ரண்ட்டும் ஹை பேக்கும் ஹை வரும்ல. நாங்கள் இதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது ட்ரை பண்ணலாம்னு சொல்லி இதில் கொஞ்சம் வைட் நெக் வச்சிருக்கோம். சம்டைம்ஸ் இப்போ அம்மாவோட சாரி கட்டலாம் அப்படின்னு தோணும், ஆனால் blouse ஃபிட் ஆகாது. அதுக்காகவே இது இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். இது உங்களுக்கு ஒரு மாதிரி அது நிற்கிறதே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் கிளாஸியாக இருக்கும் இந்த பிளவுஸே. உங்களுக்கு ஒரு மாதிரி ஆர்டர் தெரியாது இது ஒரு ஸ்லீவ்லெஸ் blouse, இதுக்கு ஸ்லீவ்ஸ் அட்டாச் பண்ணியிருக்காங்கன்னு. ஏன்னா நம்ம இங்க எதுவும் பைப்பிங் அந்த மாதிரி எதுவும் கொடுக்கல.
ம்.
ஸோ உங்களுக்கு ஸ்லீவ்ஸ் அட்டாச் பண்ணீங்கன்னா நார்மலா ஒரு ஸ்லீவ்ஸ் இருக்கிற blouse வாங்குனீங்கன்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும் ஓவரால் அவுட்லுக். ரீசெண்டாக நான் ஜோதிகா மேமோட ஒரு வெட்டிங்க்கு அவங்க அட்டன் பண்ணியிருந்த ஒரு ஃபோட்டோ பார்த்துருந்தேன். அது காலர் நெக் blouse தான். எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ சும்மா ஒரு ஃபியூ கலர்ஸ்ல மட்டும் இப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். இதுதான் நான் சொன்ன மொடால் சில்க் blouse. இது இன்ட்ரடியூஸ் பண்ணப்போ இதுக்கு நிறைய நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்சது எங்களுக்கு. இதுல வந்து நிறைய கலர்ஸ் கேட்டாங்க. இது வந்து ஹை நெக் இல்லாம ரெகுலர் நெக் இருந்தா நல்லா இருக்கும், ஸ்லீவ்ஸோட இருந்தா நல்லா இருக்கும்லாம் சொன்னாங்க. ஸோ இதுல வந்து நம்ம செவன் டிஃப்ரெண்ட் ஸ்டைல்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம் with different kind of neck and sleeve pattern. இந்த ஹக்கோபா ஃபேப்ரிக் வந்து இந்த காட்டன் லவர்ஸ்க்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இது ரொம்ப வெர்சடைல், நிறைய கலர்ஸ்க்கு பேர் பண்ணலான்ட்டு. So this is another best seller எங்களுக்கு.
ஓகே.
இது தவிர்த்து ஒன்றுனா
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Mahashivratri ஈசனுடன் ஓர் இரவு வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி மாலை ஆறு மணிக்கு ஈசா யோகா மையம், கோவை.
மேம், உங்களோட பர்சனல் ஃபேவரட் பிளவுசஸ் எது மேம்?
பர்சனல் ஃபேவரட்னா இதுதான். இதுவும் இப்போ ரீசெண்டாக இன்ட்ரடியூஸ் பண்ணது தான் இந்த boat neck pattern with. So யூஸ்வலாக போட் நெக்னா உங்களுக்கு ஃப்ரண்ட்டும் ஹை பேக்கும் ஹை வரும்ல. நாங்கள் இதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது ட்ரை பண்ணலான்னு சொல்லி இதில் கொஞ்சம் வைட் நெக் வச்சுருக்கோம். So this is my recent favourite and this is also a recent favourite.
okay.
It this is also a recent favourite. இது வந்து நம்மளோட ஃபார்மல் வேர், ஆஃபீஸ்க்கு யூஸ்வலாக சாரி கட்டுறாங்க அப்படின்னா அதே காட்டன் blouse, அதே காட்டன் சாரி, அது அந்த பிளவுஸோட சாரி அந்த மாதிரி போடுவாங்க இல்லையா.
ம்.
சம்டைம்ஸ் இப்போ அம்மாவோட சாரி கட்டலாம் அப்படின்னு தோணும், ஆனால் blouse ஃபிட் ஆகாது. ஸோ இந்த மாதிரி இப்போ அதுக்காகவே இது இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். இது உங்களுக்கு ஒரு மாதிரி அது நிற்கிறதே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் கிளாஸியாக இருக்கும் இந்த பிளவுஸே. So this is also my favourite. எனக்கு பிடிச்ச பிளவுசஸ் இது.
ஓகே. ஓகே. அண்ட் இப்போ நீங்க சொல்லியிருந்தீங்க இல்லையா, டிட்டாச்சபிள் ஸ்லீவ்ஸும் வச்சிருக்கேன் அப்படின்னு.
ஆமாம்,
அது வந்துட்டு எப்படி இருக்கும்னு மட்டும் எனக்கு ஒரு வாட்டி காட்டுறீங்களா?
ஷூர். இப்போ இது
என்ன மேம் பிச்சுட்டீங்க?
அது அப்படிதான் அதை எடுப்போம்.
ஸோ இப்படி வரும் ஸ்லீவ்ஸு.
ஓகே.
இது வேணும்னா நம்ம இங்கே வச்சு நீங்கள் டெய்லர் கிட்ட கொடுத்தீங்கன்னா அட்டாச் பண்ணிடுவாங்க. இல்லை வேணும்னா சம்டைம்ஸ் ஆர்டர் பண்ணும்போதே எங்களுக்கு சொல்லிடுவாங்க ஸ்லீவ்ஸ் அட்டாச் பண்ணி வேணும்னா நாங்களே பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே. ம்.
அதுக்கு எதுவும் எக்ஸ்ட்ரா சார்ஜஸ்லாம் கிடையாது.
Okay.
We'll attach it and send it.
Okay. நான் என்ன நினைச்சேன்னா, இப்போ இந்த டிட்டாச்சபிள் ஸ்லீவ்ஸ், அட்டாச்சபிள் ஸ்லீவ்ஸ் அப்படின்னு நம்ம பேசியிருந்தோனே, ரீசெண்டாக இந்த சோஷியல் மீடியாலாம் வரும் இல்லையா, இந்த மாதிரி ஸ்லீவ்ல அந்த ஸ்லீவ்லெஸ்ஸாக இருக்கும், அதில் போயிட்டு பட்டன் வச்சு அட்டாச் பண்ற மாதிரி, நான் அப்படி நினைச்சிட்டேன்.
Button, ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓ இல்லைங்க, அது மாதிரி நம்ம எனக்கு அது ஃபிட் எப்படி இருக்கும் என்னன்னு தெரியல. I haven't explored into that yet, but this is how we do it.
Okay. So இப்போ இதில் ஸ்லீவ்ஸ் அட்டாச் பண்ணால் பார்க்க என்ன மாதிரி இருக்கும்?
So sleeves attach பண்ணாலுமே இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு ஒரு மாதிரி ஆடாக தெரியாது இது ஒரு ஸ்லீவ்லெஸ் blouse, இதுக்கு ஸ்லீவ்ஸ் அட்டாச் பண்ணியிருக்காங்கன்னு. ஏன்னா நம்ம இங்கே எதுவும் பைப்பிங் அந்த மாதிரி எதுவும் கொடுக்கல.
ம்.
ஸோ உங்களுக்கு ஸ்லீவ்ஸ் அட்டாச் பண்ணீங்கன்னா நார்மலாக ஒரு ஸ்லீவ்ஸ் இருக்கிற blouse வாங்குனீங்கன்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும் ஓவரால் அவுட்லுக்.
இப்போ நீங்க வந்துட்டு நயன்தாரா மேமோட blouse இன்ஸ்பயர் பண்ணி நீங்க வந்து ஒன்று ரீக்ரியேட் பண்ணி காட்டுனீங்க. அந்த மாதிரி வேற ஏதாவது செலிபிரிட்டிஸோட blouse நீங்க ரீக்ரியேட் பண்ணி வச்சிருக்கீங்களா?
இப்போ ரீசெண்டாக நான் ஜோதிகா மேமோட ஒரு வெட்டிங்க்கு அவங்க அட்டன் பண்ணியிருந்த ஒரு ஃபோட்டோ பார்த்துருந்தேன். அது காலர் நெக் blouse தான். யூஸ்வலாக நம்ம காலர் நெக்னா என்ன நினைப்போம்? ஆஃபீஸ் வேர் இல்லைன்னா ரொம்ப ஃபார்மல் வேர் நினைப்போம்ல.
ஆ.
அவங்க ஒரு காலர் நெக் blouse போட்டு அதுக்கு வெளியில வந்து ஒரு நெக்லஸ் மாதிரி போட்டிருந்தாங்க. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ சும்மா ஒரு ஃபியூ கலர்ஸ்ல மட்டும் இப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இது ஒரு காலர் நெக் blouse தான், பட் இது ஒரு காட்டன் மெட்டீரியலில் பண்ணியிருக்கோம்.
வாவ்.
If it picks up well நம்ம இதை we can explore it in different materials for different fabrics.
okay. இதோட ப்ரைஸ் எவ்வளோ மேம்?
இது தௌசண்ட் சிக்ஸ் நைன்டி.
ஓகே. உங்களோட பெஸ்ட் செல்லர்ஸ் என்னென்ன?
பெஸ்ட் செல்லர்ஸ் வந்து ரங்கீலான்னு ஒரு blouse இருக்கு.
ஓகே.
அது இதே மாதிரி தான், சாலிட் கலர்ஸ் அது. ஸோ பிளெயின் கலர்ஸ் வந்து நிறைய பேர் ப்ரிஃபர் பண்றாங்க. ஏன்னா அது அவசரத்துக்கு எந்த சாரீக்கு டக்குன்னு பேர் பண்ணணும் அப்படின்னா பிளெயின் கலர்ஸ் அவங்க கான்ஃபிடென்ட்டாக வாங்கிடுறாங்க. ஏன்னா இப்போ கோல்டுல வந்து சில டோன்ஸ் இருக்கும் இல்லையா, கொஞ்சம் ஆன்டிக் கோல்டு இருக்கும், பிரைட் கோல்டு இருக்கும்.
ம்.
அது மாதிரி இல்லாம கொஞ்சம் செல்ஃபா போயிடலாம். ப்ளஸ் இப்போ செல்ஃப் கோஆர்டினேட்டட் லுக் வந்து ரொம்ப ட்ரெண்ட்ல இருக்கு. என்ன சாரீ கலரோ அதே கலர்ல blouse போடுறது அதெல்லாம் ட்ரெண்ட்ல இருக்கிறதுனால self coloured Rangeela blouses are best is one of my top sellers.
Okay.
Kundavai is another top seller for silk sarees.
Okay.
அதுக்கப்புறம் காட்டன் நான் பேடட் நம்ம வச்சிருக்கோம், லைக் ஹக்கோபா.
ம்.
இந்த ஹக்கோபா ஃபேப்ரிக் வந்து இந்த காட்டன் லவர்ஸ்க்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இது ரொம்ப வெர்சடைல், நிறைய கலர்ஸ்க்கு பேர் பண்ணலான்ட்டு. So this is another best seller எங்களுக்கு. இது தவிர்த்து ஒன்றுனா இது வந்து we call it தால்.
ஓகே.
இது எல்லாமே ஷிம்மரில் வரும். This is also available in plenty of colours.
ம்.
இதுக்கும் ஸ்லீவ்ஸ் அவைலபிளாக இருக்குது. இது வந்து டிஃப்ரெண்ட் கலர்ஸ் ஆஃப் கோல்டு வச்சுருக்கோம் நாங்கள் இதில். ஸோ ஒரு மூணு டிஃப்ரெண்ட் கலர்ஸ் ஆஃப் கோல்டு இருக்குது. கோல்டுன்னு வந்துட்டாலே நம்ம கிட்ட எல்லா ஸ்டைல்லையுமே மூணு டிஃப்ரெண்ட் இல்லை நாலு கலர்ஸ் ஷேட்ஸ் ஆஃப் கோல்டு வச்சிருப்போம். ஸோ அந்தந்த சாரிக்கு ஏற்ற மாதிரி பேர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு. இது டாப் செல்லர் தான். பட் இதுல இந்த வெரைட்டில இருந்து தான் எங்ககிட்ட நிறைய பேர் ரிக்வெஸ்ட் பண்ணது வந்து பேக் ஓப்பன் கஷ்டமா இருக்கு, வீட்டில் யாரும் இல்லைன்னா யார் போட்டுடுவா, எனக்கு ஃப்ரண்ட் ஓப்பன் இருந்தா நல்லா இருக்கும்னு.
ம்.
ஸோ இது ஒரு ப்ரோட்டோடைப். இப்போ ஃப்ரண்ட் ஓப்பன்ல இந்த blouse will be available from very soon. It's in production. So இனிமே இந்த blouse வெரைட்டி எல்லாமே ஃப்ரண்ட் ஓப்பன்ல இன்ட்ரடியூஸ் பண்றதா பிளான் பண்ணிருக்கோம்.
ஓகே.
ரொம்ப கேட்டுட்டே இருந்து எங்ககிட்ட இல்லை, இப்போதான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோன்னா அது வந்து இந்த இந்த ரெண்டு ப்ளவுஸும் கொஞ்சம். இது வந்து ஃபுல் ஸ்லீவ் blouse.
ஓகே.
இது வந்து பார்ட்டி வேர்க்கு ஃபுல் ஸ்லீவ் அந்த மாதிரி நிறைய கேட்டுட்டே இருக்காங்கன்னு சொல்லி இப்போ இது வெறும் ரெண்டு கலரில் ட்ரை பண்ணியிருக்கோம். If it goes well, we'll introduce in many other colours.
Okay. என்னென்ன கலர் சொன்னீங்க? Black and White.
Black and white.
Okay.
Yeah, so yeah, இது ஒன்று இருக்கு இப்போ.
அண்ட் எல்லா பிளவுசஸுமே பேடடா ஒரு நான் பேடடும் வச்சிருக்கீங்களா?
எல்லா blouse padded and non padded ரெண்டுமே இருக்கு. But pad can als always be removed. Order பண்ணும்போது எங்களுக்கு பேட் ரிமூவ் பண்ணிருங்க, கம்ஃபர்டபுளாக இல்லைன்னா ரிமூவ் பண்ணி கொடுத்துருவோம்.
okay.
சில பிளவுசஸ்க்கு வந்து பேக் நெக் பேட்டர்ன் அந்த மாதிரி இருக்கும். நம்ம பேட் ரிமூவ் பண்ணிட்டு அவங்களால இன்னர் வேர் போட்டு கம்ஃபர்டபுளாக இருக்க முடியாது அப்படின்னா நாங்களே சொல்லிடுவோம், மேம் இது பேட் ரிமூவ் பண்ணா நல்லா இருக்காது அப்படின்னா.
ம்.
Then it's up to the customer to tell us whether they want it removed not or வாங்கலைனாலும். ஏன்னா இப்போ இப்போ நான் சொன்ன மாதிரி எங்ககிட்ட ஃபார்ட்டி டூ வரைக்கும் பிளவுசஸ் இருக்கு இல்லையா?
ம்.
சில பேர் வந்து ஃபார்ட்டி ஃபோர் கேட்பாங்க. அப்படி ஆர்டர் பண்ணும்போது நாங்களே சொல்லிடுவோம், ஃபார்ட்டி ஃபோர் இருக்கு, நாங்கள் பண்ணி கொடுக்குறோம் உங்களுக்கு ஆல்ட்ரேஷன், பட் ஃபியூச்சரில் உங்களால் பிரிக்க முடியாது, அலோவன்ஸ் இருக்காது. ஏன்னா நம்ம எல்லா பிளவுசஸ்லையுமே மினிமம் டூ அலோவன்சஸ் இருக்கும். நான் வாங்கிட்டு நான் ஒரு டூ மந்த்ஸ் கழிச்சு நான் கொஞ்சம் வெயிட் போட்டேன்னா அப்போ என்னால் blouse யூஸ் பண்ணாமல் போய் பண்ண முடியாது இல்லையா? ஸோ அதுக்காக என்ன பண்ணுவோம்னா எல்லாத்துலேயுமே எக்ஸ்ட்ரா அலவன்ஸ் வச்சிருப்போம் அவங்க பிரிச்சுக்கலான்றதுக்கு.
ம்.
ஸோ இல்லைனாலுமே we will inform them up front. அவங்க we will let the customer decide.
Okay.
கேட்டாங்க தள்ளி விட்டுறலான்ற மாதிரிலாம் கிடையாது. We will always inform them about pros and cons of everything and let the customer take the decision.
Okay. So நான் பேடட் blouses என்னென்ன வச்சிருக்கீங்க மேம் இப்போ?
நான் பேடட்ல வந்து ஹக்கோபா வெரைட்டி இருக்கு, அப்புறம் காட்டன்ல இருக்கு. அதுலயுமே சிந்தட்டிக் கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு சிந்தட்டிக் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். மொடால் காட்டன் இப்போ reason modal cotton and modal silk வந்து ரொம்ப நிறைய பேர் கேட்குறாங்க. அது வந்து சும்மா அதுவுமே ஒரு சீசனல் blouse தான், கம் அண்ட் கோ மாதிரி தான் ட்ரை பண்ணோம். அது ரொம்ப பிக்கப் ஆனதுனால அதுலயே வந்து நம்ம கிட்ட இப்போ செவன் டிஃப்ரெண்ட் ஸ்டைல்ஸ் இருக்கு. So high neck, sweetheart neck, sleeveless sleeves, plain modal silk அந்த மாதிரி அதில் நிறைய இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம் ரீசென்ட்லி.
ஓகே.
ஸோ இதுதான் நான் சொன்ன ஸோ இதுதான் நான் சொன்ன மொடால் சில்க் blouse. ஸோ இது இன்ட்ரடியூஸ் பண்ணப்போ இதுக்கு நிறைய நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்சது எங்களுக்கு. இதில் வந்து நிறைய கலர்ஸ் கேட்டாங்க. இது வந்து ஹை நெக் இல்லாமல் ரெகுலர் நெக் இருந்தால் நல்லாயிருக்கும், ஸ்லீவ்ஸோட இருந்தால் நல்லா இருக்கும்லாம் சொன்னாங்க. ஸோ இதில் வந்து நம்ம செவன் டிஃப்ரெண்ட் ஸ்டைல்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம் with different kind of neck and sleeve patterns and plain colours as well.
Okay.
ஏன்னா இப்போ மொடால் சில்க் சாரீஸ் கொஞ்சம் ட்ரெண்டிங்கில் இருக்கிறதுனால அதுக்கு வந்து இந்த பிளவுசஸ் பேர் பண்ணுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னு.
ஓகே. ம். ஓகே.
யா,
ஸோ இதோட பிரைஸ் ரேஞ்ச் என்ன மேம்?
மொடால் சில்க் வந்து starts from thousand four ninety, thousand two நைன்ட்டிலேருந்தே ஸ்டார்டிங்கில் இருக்கு. It goes up to maximum thousand six ninety.
Okay.
Yeah,
Thank you so much for sharing ma'am. And சொல்லி ஆகணும், your store is way too aesthetic. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
thank you, thank you for coming all the way and thank you for recognising us. நீங்கள் கண்டுபிடிச்சி வந்து எங்களை பற்றி எங்கள் ப்ராடக்ட்ஸ் பற்றி எல்லாம் கேட்டது எனக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்குது. Thank you.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Maha Shivaratri ஈசனுடன் ஓர் இரவு வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி மாலை ஆறு மணிக்கு ஈசா யோகா மையம், கோவை.